APR super stores மற்றும் பர்னிச்சரில் எப்பொழுதும் சலுகை விலைதான், எல்லாவற்றிற்கும் தள்ளுபடிதான். ட்ரெடிஷனல் பர்னிச்சர் ரகங்களை ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்களாக ஏராளமாக குவித்து ஏகோபித்த ஆதரவு பெற்ற உங்கள் APR super stores மற்றும் பர்னிச்சரில் தேக்கு மர சோஃபா ரகங்கள், தேக்கு மர கட்டில் வகைகள், தேக்கு மர டைனிங் டேபிள்கள், அழகிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் வகைகள், அம்சமான ஈசி சேர்கள், மனதிற்கு பிடித்த மேட்ரஸ் ரகங்கள், அழகிய ஆபீஸ் பர்னிச்சர்கள், பிரமிப்பூட்டும் திவான் ரகங்கள் போன்ற அனைத்து வகையான பர்னிச்சர் ரகங்கள் மற்றும் grinder, mixie, cooker, gas stove, induction stove, microwave oven, ever silver பாத்திர வகைகள் போன்ற அனைத்து வகையான சமையலறை பாத்திர பொருட்களையும் சலுகை விலையில் பெற உடனே வருகை தாருங்கள். மேலும் எங்களிடம் சுலப தவணை முறை வசதியும் உண்டு. முகவரி: APR super stores and furnitures, number 363, Avinashi road, Pushpa theatre அருகில், tirupur 641602. தொடர்புக்கு 9442167285 மற்றும் 9080997675. குறிப்பு: எங்கள் நிறுவனம் அவிநாசி பிரதான சாலையில் மட்டுமே செயல்படுகிறது. வேறெங்கும் கிளைகள் இல்லை.